அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு வக்ர சனி பெயர்ச்சியால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா ஏழரை சனியில் என்று வியக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக சனி பகவான் திகழ்கிறார். லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்று விரயஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். ஏழரை சனியின் முதல் இரண்டரை ஆண்டுகள்ல தற்போது ஒன்றரை ஆண்டுகள் கடந்து விட்டாருங்க திருக்கணிதத்தின்படி. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில மிக வலுவாக வக்ரகதியில் திரும்புவதால் அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதிக நன்மை கொடுக்கக்கூடிய இடங்களாக மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டில் தற்போது பனிரெண்டில் இருந்து பதினோராம் இடத்தை நோக்கி நகர்வதால் ஏழரை சனியில் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்தில் இருக்கிறார், கேது ஏழில் இருக்கிறாருங்க. இந்த கிரக அமைப்பு சாதகமற்றதாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று ராசியின் அதிபதியான குரு பகவானும் மூன்றில் இருக்கிறார். அவருடைய அமைப்பும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. பெரும்பான்மையான சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு சாதகமற்று இருக்கக்கூடிய வேளையில் சனி வக்ரம் பெற்று சாதகமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது மீனராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நிறைய சனியாக ஆட்சி பெற்றிருந்த சனி பகவான் வக்ரகதியில் திரும்பி லாபத்தை நோக்கி நகர்வதால் இனி வரக்கூடிய சில மாதங்கள், குறிப்பாக நவம்பர் நான்காம் தேதி வரையிலும் நல்ல லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவானுடைய சிறப்பு பார்வையும் பல்வேறு வகையான மாற்றங்களை அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டு, ஆறு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார். மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் குடும்ப முன்னேற்றத்திற்காக எந்த திட்டத்தை எடுத்தாலும் அந்த திட்டத்தில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். காரிய வெற்றி நிறைந்து பெறக்கூடிய யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயம் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறையும், ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும், அலைச்சல் சிரமம் போன்றவை மீனராசிக்காரர்களுக்கு குறையக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சனியினுடைய மாறுதல் நிச்சயம் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல இனிமையான நல்ல விஷயங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. குடும்ப வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தருணத்தில் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவற்றில் இருந்த தோஷங்கள் வெகுவளவில் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இனிமையான நற்செய்திகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. வீண் விரய மருத்துவ செலவுகள் குறையும். கற்பனையான கவலைகள், பயங்கள் நீங்குவதற்கான சூழல் உண்டு. உறவினர்களுக்கிடையே ஏற்பட்டு வந்த மனஸ்தாபம் என்பது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. திருமண முயற்சிகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு கவலை ஏதோ ஒரு நேரத்துல மனதை வாட்டிக்கொண்டே இருந்தது போன்று ஒரு சூழ்நிலையில் நிலவி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் தற்போது விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சேமிப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனியின் வக்ரம் என்பது சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏழரை சனியின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு விரய சஞ்சார காலகட்டத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்துல கடுமையான உத்தியோக ரீதியான நெருக்கடிகள் விலகும். சக ஊழியர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினரின் போக்கு சாதகமற்ற நிலையிலிருந்து தற்போது உங்களுக்கு சாதகமான நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பல சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்பை சனி வக்ரத்தால் உறுதிப்படுத்துகிறார். பல தடங்கள் விலகும். நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். மனதிற்கு பிடித்த புதிய வேலையும் அமைவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக மேற்கொள்ளலாம். பண பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல், நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு போன்ற அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் மிக வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. புதிய முயற்சிகளும் புதிய முதலீடுகளும் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தின் முதல் பகுதியில மேற்கொள்ளலாம். நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிற்பகுதியிலும் அதற்கு பிறகும் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. தொழில் ரீதியாக அடியோடு பாதிக்கப்பட்ட இந்த பல நிகழ்வுகள்ல தற்போது மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது வளர்ச்சிக்கு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மிகவும் அனுகூலமாக சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் பல நெருக்கடிகள் அகன்று நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நிதி நெருக்கடிகள் மற்றும் ஒப்பந்த அடிப்படையிலான சிக்கல்கள் போன்றவை விலகுவதற்கான சூழல் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாக நன்மையை எதிர்பார்க்கலாம். ஆனால் அதற்கு பிறகு சற்று கடுமையான சூழல் உண்டு. எனவே இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தை முன்கூட்டியே பல நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக அதை நோக்கி செயல்பட்டால் நிச்சயம் நல்ல மாறுதல் கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் தற்போது ஆட்சி பலம் பெற்று ரெண்டில் இருக்கிறார். அதற்கு பிறகு சற்று சாதகமாக வலம் வரப்போகிறார். எனவே செவ்வாய் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சனியும் வக்ரத்தில் திரும்பியிருப்பது விவசாயத்துறையில் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் விவசாயத்துறையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணலாம். இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் உங்களது உழைப்பிற்கேற்ற அங்கீகாரமாக அமைவதற்கான சூழல் உண்டு. ஏழரை சனியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்திலும் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை மிக வலுவாக சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க செவ்வாய், சனி உட்பட பல கிரகநிலைகள். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் மற்ற சாதகமற்ற சூழ்நிலையில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக பெண்மணிகளின் மன அமைதியை பாதித்து வந்த பல நெருக்கடியான விஷயங்களில் நல்ல மாறுதல் மிக சிறப்பாக உண்டு. வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு இருந்த பிரச்சனைகள், அவமானங்கள் போன்றவற்றில் மிக பெரிய அளவில் மாறுதலையும் மாற்றத்தையும் நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல சிறப்பான சுப நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் இனிமையாக சந்திக்கலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதால் பல்வேறு வகையான தடைகள் விலகி நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் நிறைந்து கிடைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு.